சினிமாங்கிறது நானூறு கோடி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஐம்பது தேட்டர் உருவாக்கலாம் ஐம்பது நடிகர் உருவாக்கலாம் ஐம்பது புதுசு மேல பாருங்க வரலாம் சினிமா இக்காலத்துக்கு அழியாது ஏன் இவங்க பேசுறேன்னா கதுப்பாது கோவது நானூறு கோடி பல எடுத்தா சினிமா இப்படி உருப்பிடும் தயவு செய்து இருக்கிற பெரிய பெரிய கார்பரேட் ஆனால் கார்பரேட் பேசுவாங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கார்பரேட் உள்ள வரக்கூடாது உள்ள போகக்கூடாதுமா ஆனா அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு கேட்டா போடும் கேட்டா போடும் நம்ம ரெண்டு கோடியில் படம் எடுத்தோம் ஒன்றரை கோடியில் எடுத்த பட கிழக்கு வாசல் ரெண்டரை கோடியில் எடுத்தது சின்ன கவுண்டர் நாலு கோடியில் எடுத்தது எஜம்மா அவ்வளோதான் அப்போதான் காலை கட்ட மாதிரி அது அப்போ அது பெரிய பட்ஜெட்டுன்னு கூட நினைச்சிருந்துருக்கலாம் பட் அதையெல்லாம் கூட சொல்ல முடியாது பட் பொதுவாகவே நாங்கள் என்னன்னா இந்த மேடையை பொறுத்தவரையிலும் இந்த இடத்த பொறுத்தவரையிலும் எளிமையாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இந்த திரைத்துறையில் ஏதாச்சும் சாதிக்கணும்னு வழி தெரியாமையோ வழி தெரிஞ்சோ பந்த கடிச்சல கொஞ்சம் மாட்டிக்கிட்டோ வந்த கடிச்சல சுகமாகும் இது பிரசவம் இருக்குப்பா இருக்க ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது அது சுக பிரசவமாகவும் இருக்கும் திசேரியனாகவும் இருக்கு அப்புறம் பேபி சர்வைடு மதர் டெட்டு அப்படியும் இருக்கும் இது மதர் டெட்டு இல்லை பேபி சர்வைவ்டு இருக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஒரு ரிலீஸ்ன்றதுல அவ்வளவு கொடுமைகள் இருக்கு அந்த கொடுமைகள் எல்லாம் தாண்டி ஒரு படம் வெளியாகுதுன்னா அது பெரிய படங்களுக்கு இன்னைக்கு இருக்குது சின்ன படங்களுக்கு கேள்விக்குரியா இருக்கு மீண்டும் ஒரு சின்ன கொண்டு மாதிரி ஒரு அஞ்சாறு பர்சன்ட் வச்சு சூப்பரா இருப்பாரு அதே மாதிரி பேரரசு பத்து கோடி கொடுங்க மீண்டும் ஒரு விஜயகாந்த் விஜய் மேல ஒரு திருப்பாஜி எழுப்பாரு யாரும் தரம இல்ல இந்த சிட்டி தர்மசு போயிருக்க மாட்டாரா நம்ம சிங்கமொழி என்ன ரெட்டு ஒரு படம் சிங்கமொழி அவங்களா இருக்கும் போது ரெட்டு எடுத்தவர் ரெட்டு என்ன ஒரு படம் இது அவரோட கஷ்டத்துல படம் ஒரு சுமாரம் போய் தவிர இல்ல சினிமாங்கிறது நானூறு கோடி எடுக்கிறதுக்கு இது மாரி ஒரு ஐம்பது தேர்டர் உருவாக்கலாம் ஐம்பது நடிகர் உருவாக்கலாம் ஐம்பது புடிசர் மேல பாருங்க வரலாம் சினிமா இக்காலத்துக்கு அழியாது ஏன் நான் இவ்வளவு பேசுறேன்னா கதுப்பாது கோவம் வருது நாம ஒரு கோடி பரையத்தா சினிமா எப்படி உருப்புற சொல்லுங்க நீங்க ஜெயிச்சிட்டீங்க வாக்கி வரசிலயா நீங்க ஜெயிச்சிட்டீங்க இல்ல கட் பண்ணலாம் நீங்கலாம் கோடி எப்போ ஹீரோ எப்போ நான் நல்லா சொல்றேன் புடிச்சு தங்குமானால

இன்னும் நம்ம தமிழ் சினிமாவோட உயிர் இருக்கு அது இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு இது வந்துருச்சு அது இதுன்னு பேசினா நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணிக்கங்க பண்ணிக்க சூப்பராக இருந்துச்சு ஸோ முருகன் சாதாரணமான ஆள் இல்லை யார் டைரக்டர் திருவண்ணாமலைய கிரிவலம் வந்து வந்து என்னென்ன திங்க் பண்ணிக்கிறான்னு தெரியுது கிரிவலத்தை விட அதிகமா இவரை சுத்தி வலம் வந்த ஆள் ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க மாத்தி மாதிரி கிரிவலம்னு டைட்டில் வச்சிருக்கலாம் பார்க்குன்னு டைட்டில் வச்சுக்க நிச்சயமா இந்த பார்க் நிச்சயமா நல்ல நறுமணம் கமலும் நல்ல பூக்கள் மலரும் வெற்றி மலர்களை மலர் வைக்கும் ஒரு பார்க்காக இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்க எல்லாருமே சிறப்பா இருந்தது ஒரு படம் இந்த செகண்ட் ஹீரோயின் வந்து இந்த கன்னட குயில் தமிழ் இசைத்தால் எப்படி மாதிரி எங்க பாப்பா நீ நீசர் நீமா லீமா ரே சூப்பர் ஐந்தர் அர்த்த நான் அர்த்த ஆகல குத்தாகல

நீங்க பேசுற தமிழ் எங்களுக்கு இனிமையாக இருந்தது கொஞ்சம் தமிழாக இருந்தது அதனால அது வேண்டாம் அடுத்த கட்ட அரசியலுக்கு திரும்பி போயிடுவோம் அம்மா சொன்ன மாதிரி ஒரு படத்தில் இந்த அமைச்சராக நடிச்சேன் பார்த்தீங்களா கருடங்களில் தெரியாதனமா அது எனக்கு ஒரு நல்ல பேர் வந்துச்சு இதுதான் சமையல் இன்னொரு டைரக்டர் எங்கள் சங்கத்தோட துணைத் தலைவர் இணைச் செயலாளர் அவர் கூப்பிட்ட சிஎம் ஆக்கிட்டார் ஏ போன படம் தான் இல்லை மினிஸ்டர் அடுத்த சிஎம்மா ஸோ அதை வச்சு அவங்க கலாட்டா பண்றாங்க ஸோ இந்த மாதிரி சினிமாவுக்கு ஒரு வியாதி இருக்கு தெரியுமா ஒருத்தர் இதோ இதவோ நடிச்சா அடுத்தது எம்எல்ஏ இதே வேலையா நம்மளுக்கு ஸோ அதை மாத்துங்க நீங்க எல்லாம் சொல்லி அடுத்தடுத்து எனக்கு வேற மாதிரி கேரக்டர்களை வாங்கி கொடுங்க என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் அப்புறம் ஹீரோயினை பார்த்த உடனே உண்மையுமே நல்ல லட்டு மாதிரி ஒரு லட்டே வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி இருந்துச்சு ரொம்ப அழகா பண்ணியிருந்தீங்க ரொம்ப பியூட்டிஃபுல் எக்ஸ்பிரஷன் அந்த காதல் மொழிகள் வெளிகளில் பேசுவதாகட்டும் இவருடைய வரிகள் இவரு இந்த இந்த நம்ம கவிஞர் ராசு அவர் இந்த முதல்ல இருந்தே இந்த பொண்ணை பார்த்துட்டே இருந்திருப்பார் அவர் பார்க்க எழுதுக்குன்னு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கணும் இல்லைன்னு எழுத முடியாது ஒரு பயங்கரமான ஆளாக இருக்கும் அப்படியும் எழுதியிருக்காரு இன்ஸ்டாகிராம் ரேஞ்சில் ஆரம்பிச்சு இதில் வந்து நீ நடந்த இந்த ஃபர்ஸ்ட் பழவி தான் இருக்கும் மண்ணெல்லாம் பொண்ணாகும் ஆத்தோ நீ நடந்தால் மண்ணெல்லாம் பொண்ணாகும் முட்டா இப்போவே எழுதிடும் ஆக மொத்தம் எங்களுக்கெல்லாம் வந்து ஆப்பு வச்சிட்டீங்க அப்பப்போ ஒருத்தர் கூப்பிட்டுருக்காங்க என்ன வேலை கொஞ்ச நாள் நிறைய பேர் எனக்கு பாட்டு எழுத கூப்பிடுறாங்க சுச்சுவேஷன் சொல்லி போனோம் ஐட்டம் சார் நேற்று தான் அப்போ ஒன்று எழுதுனேன் திருப்பி அதே மேட்ரு எப்படின்னா எழுது ஸோ இப்போது அந்த ராவாலி சாங் வந்த கட்சியில் இப்போ நம்ம அரண்மனையில் ஒரு பாட்டு வந்ததில் அவங்க கொலை கொலையா வந்திருக்கியாவா இதெல்லாம் வந்து எல்லாமே அந்த மாதிரி பாட்டு கேட்குறாங்க நல்ல விஷயம் தமிழ் சமுதாயம் இந்த மாதிரி பாடல்களை கேட்டு உறங்கி கொண்டிருக்கும் இளம் உள்ளங்கள் எல்லாம் நல்லா சந்தோஷமாக குது அளிக்கும்படியான ஒரு விஷயத்தை இந்த படத்திலையும் செய்திருக்கும் ஏன் அன்பு தம்பி முருகனுக்கு வாழ்த்துக்கள் ஏன்னா அது தேவை இன்னைக்கு முதல் அன்பு செல்வியன் வேற வந்து சத்தம் போட்டு சொல்லிவிட்டார் நானூறு கோடி என்ன கையில பண்றீங்க அதில் நானூறு கோடிக்கும் படம் எடுக்கலாம் நாலு கோடிக்கும் படம் எடுக்கலாம் நாற்பது கோடிக்கும் படம் எடுக்கலாம் வெற்றி பெறுவதற்கு அந்த படத்துல என்ன இருக்கணுமோ அது இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெறும் வேற எந்த விஷயம் இருந்தாலும் வெற்றி பெற வெற்றி பெற வேண்டும் என்றால் அது எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி ஒரு டைரக்டர் சொல்லணும் எப்படி நடிக்கணுமோ அந்த மாதிரி நடிகன் நடிக்கணும் ஒரு திரைக்கதை கதையை விட இன்னைக்கு திரைக்கதை தான் இன்னைக்கு இல்லை என்னைக்குமே திரைக்கதை தான் முக்கியம் திரைக்கதை வடிவமைக்கிற முழு பொறுப்புமே இயக்குனர் கிட்டதா இருக்கு அதனால ஒளிப்பதிவு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு கேமராமேனுக்கு வாழ்த்துக்கள் அவர் வேலை செய்ய தெரியும் பேசலாம் தெரியாதுன்னு காட்டிட்டு போயிட்டார் கரெக்டா பத்து இப்படி எண்ணி பேசினியா விவரமான இல்லையானே அதே மாதிரி எடிட்டருக்கு வாழ்த்துக்கள் எல்லாரும் சின்ன சிங்கம்புலி என்ன மேட்ரு கரெக்ட் பண்ணிட்டு இருக்க ஹீரோயின் பக்கத்தில் உட்கார்ந்ததுல இருந்து நெளியிறிய ஆமா மகாராஜா பின்னாடி இருந்தாலும் நம்பி பக்கத்துல யாரும் உட்கார்ந்து வைக்க மாட்டாங்க எங்கேயும் ஸ்கூட்டர்ல கூட பின்னாடி உட்கார்ந்து வச்சிருக்கூடாது ஜாக்கிரதையா இருக்கணும் போது ஆக ஹீரோ ஹீரோ மிக சிறப்பாக பண்ணியிருந்தீங்க தம்பியாக அழகாக இருந்தீங்க ஒரு ரொம்ப நாளைக்கு பின்னாடி ஒரு அழகான ஹீரோ ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு நிச்சயமாக ஹோம் ஒர்க் நல்லா பண்ணுங்க வெறும் டான்ஸ் ஆடுறதும் கிஸ் அடிக்கிறது மட்டும்தான் நடிப்புன்றது நினச்சிக்காம கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணி சும்மா சொல்கிறேன் ஏதாச்சும் மேடையில் இப்படியெல்லாம் பேசினா தானே அப்புறம் அவங்க நண்பர்கள் எல்லாம் அதை கிளிப்பிங் போடுவாங்க இல்லைன்னா அது நான் பேசினாவே இவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்ன எடுத்துட்டேன்னு என்ன ஏதாச்சும் வச்சு செஞ்சிட்டே இருப்பாங்க அது என் தம்பிக்கு என் பிரதர்ஸ் பண்ணாமல் வேற பண்ணிட்டு ஆனால் நீங்கள் கொஞ்சம் கிஷ் அடிக்கிறத குறைச்சிக்கிட்டே என் கரெக்டாக நடிச்சேன் நல்ல பேரோட வரணும் இது நல்லா இருக்குது சிறப்பாக இருக்குது இந்த பார்க்கோட கதையை வந்து அழகாக கதையை கதையை போட்டு ஓப்பனாக சொல்லிட்டப்பில் ஒரு தைரியம்தான் ஏன்னா யார் ஒருத்தன் கதையை ஓப்பனாக சொல்கிறானோ அவனுக்கு அந்த ப்ராடக்ட் மாதிரி நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம் இல்லைன்னா அது ஒரு அழகான காதல் ஒரு அழகான காதல்கள் காதலர்கள் அந்த ரெண்டு அழகான காதலர்கள் என்ன கொடுமையினருக்கு திரும்ப அவங்க இறந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன் நானாக கெஸ் பண்ணுற கதையை நீ அது அந்த பார்க்கில் அவங்க இறக்குறாங்கன்னு நினைக்கிறேன் அப்புறம் அந்த பார்க்கல யார் யார் கொண்டானுங்க யார் யார் என்னென்ன பண்ணாங்க அவங்கள இருக்குங்க என்னென்ன பண்ணுறாங்க இவங்க பேயா வந்து அப்படின்றது தான் கதையாக இருக்கணும் அப்படி இருந்தால் ஓகே அப்படி இல்லாமல் இருந்தாலும் ஓகே ஏதோ வித்தியாசமாக சொல்லு அதை மிகச் சிறப்பாக இருந்தது எல்லா காட்சிகளுமே ட்ரெய்லரில் பார்த்த ஒவ்வொரு விஷயமுமே வித்தியாசமாக இருந்தது அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தை அழகாக எடுத்துக்கிட்டு அதை அழகாக பண்ணுறதுக்காக மெனக்கெட்டுருக்கீங்க ஒரு தயாரிப்பாளர் வந்து அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களையும் நடிகைகளையும் பாராட்டின ஒரே மேடை இதாக தான் இருக்கு நினைக்கலாம் பொறுமையா அப்புறம் தான் ஏடா பாராட்டினார் தம்பியை போட்டோடிட்டார் காலையில் அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு எல்லாத்தையும் ஏறி போடுற வேலையில ஒரு ப்ரொடியூசர் ஒழுக்கமா படம் பண்ணியிருக்காரு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட யாரையும் வேற மாதிரி திங்க் பண்ண விடல படத்தை தவிர ஸோ ஒரு தயாரிப்பாளர் எப்படி இருக்கணும் அது ஒரு புது தயாரிப்பாளர் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக நம்ம தயாரிப்பாளர் செயல்படுக்கிறார் அவர் ஜனது மனமாக இருந்த இந்த படத்தை நம்பி உங்களுக்கு இந்த படத்தை நிச்சயமாக நல்ல பாடல்கள் இதுக்கு நல்ல வரவேற்பு வரும்னு இந்த கை உரிமையை வாங்கியிருக்கிற அவர் சார் ஏன் ட்ராக் மியூசிக்கு அவர் சார் நிறைய படம் பண்ணியிருக்காங்க அதுதான் ஸோ ஐ எம் வெரி தேங்க்ஃபுல் டு ஏன்னா இந்த மாதிரி புதியவர்கள் எடுக்கிற படத்தை என்கரேஜ் பண்ணுறது மூலமாக அடுத்தடுத்து பட தயாரிக்கிற நம்பிக்கையை நம்ம வந்து மக்களுக்கு ஊட்டணும் அப்புறம் சொன்னாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருமே பெரும்பாலானவங்க இந்த பத்திரிகையாளர்களை தவிர யாருமே நாங்கள் இந்த நானூறு கோடி படத்துக்கு ஃபங்க்ஷன்களை எங்களை கூட மாட்டாங்க நம்ம அந்த கேட்டகரியிலையே கிடையாது நாங்கள் இல்ல இல்ல மாத்துவம்ன்றதில்ல சார் மாறுவது வந்து இயற்கை மாற்றம் என்பது இயற்கை இப்ப நம்மெல்லாம் வந்து சாதாரணமாக நம்ம ரெண்டு கோடியில் படம் எடுத்தோம் ஒன்றரை கோடியில் எடுத்த படம் கிழக்கு வாசல் ரெண்டரை கோடியில் எடுத்தது சின்ன கவுண்டர் நாலு கோடியில் எடுத்தது மாறும் அவ்வளோதான் அப்போ இருந்தால் காலகட்டமா இருக்கு அது அப்போ அது பெரிய பட்டியக்கூட நினைச்சிருந்திருக்கலாம் பட் அதையெல்லாம் கூட சொல்ல முடியாது பட் பொதுவாகவே நாங்கள் என்னென்னா இந்த மேடையை பொறுத்தவரையிலும் இந்த இடத்த பொறுத்தவரையிலும் எளிமையாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இந்த திரைத்துறையில் ஏதாச்சும் சாதிக்கணும்னு வழி தெரியாமையோ வழி தெரிஞ்சோ வந்த கட்சியில் கொஞ்சம் மாட்டிக்கிட்டோம் பந்த கட்சியில் சுகமாகவும் இது பிரசவம் இருக்கப்பா இருக்க ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது அது சுக பிரசவமாகவும் இருக்கும் டிசேரியனாகவும் இருக்கு அப்புறம் பேபி சர்வைடு மதர் டெட்டு அப்படியும் இருக்கும் இல்லை மதர் டெட்டு இல்லை பேபி சர்வைவ்டு இருக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ஒரு ரிலீஸ்ன்றதுல அவ்வளவு கொடுமைகள் இருக்கு அந்த கொடுமைகள் எல்லாம் தாண்டி ஒரு படம் வெளியாகுதுன்னா அது பெரிய படங்களுக்கு இன்னைக்கு ஈஸியாயிருக்கு சின்ன படங்களுக்கு கேள்விக்குறியாது அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் எங்களை போன்றவர்களை சின்ன பட தயாரிப்பாளர்கள் புதிதாக படம் தரும் எல்லாம் எங்களை கூப்பிடும் போது ஆனா எங்க பத்திரிகையாளர்களை கம்பேர் பண்ணா நம்ம பெட்டர் அவங்க காலையில் ஒரு மூணு மணி நேரம் மத்தியானம் ஒரு மூணு மணி நேரம் சாயந்தரம் ஒரு மூணு மணி நேரம் பாருங்க அதை விட நம்மளுக்கு என்ன வேலை என் பிரதர்ஸ் வந்து சஃபர் ஆகுறாங்க பட் ஒரு படம் எடுக்கிறது இந்த முப்பது நாளோ நாற்பது நாளோ படம் பணம் போட்டு படம் பண்ணிடுறீங்க இல்லையா அவங்களை வாழ்த்துவதை தவிர எங்களுக்கு வேறு சந்தோஷம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உண்மையா சினிமா எடுக்க வரும்போதோ சினிமாவில் ஒரு டைரக்டராக நம்ம வரணும்னு ஆசைப்பட்டு வரும்போதோ அந்த உத்வேகத்துக்கு நம்ம போராடுற போராட்டம் இருப்பாரு சொன்னார் அவரு ஏதோ கடையில வேலை செஞ்சாரு ஏதோ சொல்லிட்டு இருந்தாரு இயக்குனராக அவர் டிரைவர் டிரைவரா இருந்தார் லாரன்ஸ் அவராவது டிரைவரா இருந்தார் நம்ம அதை விட கேவலமா தங்க இருக்க ரூம் இல்லாம டெய்லி ஒவ்வொரு பன்னெண்டு ரூம்ல போய் தங்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து வந்த இயக்குநர்கள் தான் நாங்கள் அதனால கஷ்டப்படுறதுன்றது வந்து இது வந்து இது அடித்தளம் மாதிரி நம்ம போடுற ஸ்டெப் அதுதான் அந்த கஷ்டத்திலிருந்து வந்ததுனாலதான் நம்ம வெற்றிகளை கொடுக்க அந்த கஷ்டத்தை நாம வந்து வெற்றி படிகளாகத்த மாற்றிக்கொள்ள கொள்ள வேண்டும் அதனால முருகனுக்கு நிச்சயமாக தோல்வி கிடையாது ஒரு மிகச்சிறந்த ஒரு தயாரிப்பாளர் ஒன்று கிடைச்சதே ஒரு பெரிய பலம் அதை விட பலம் இந்த படத்தில் அழகான நடிகர் எனக்கு கேட்டேன் நான் பார்த்தேன் எல்லாருமே ஹீரோயின் மாதிரி இருந்தேன் ஒரு அவர் கேட்டேன் இவங்க கேட்குறான் ஹீரோக்கா எனக்கு அம்மாவை நடிக்கிறாங்க உங்களுக்கா ஹீரோயின் தான் இவங்க அம்மா கூட அழகாக இருக்காங்க எங்க அவங்க ஜெயத் மேடம் சூப்பர் நானும் அவங்க முன்னாள் ஹீரோயினும் அப்படின்னு நினச்சேன் வாழ்த்து அப்புறம் அவங்க ஆமா ரஞ்சனா நினைச்சா எல்லாம் எல்லாம் உங்க பேர் பாப்புலராக இருக்க அதான் அவர் சொல்லிட்டாரு செல்போன் எடுத்து ஓபன் பண்ண அவங்களுக்கு வந்துட்டே இருக்கு ஆக எல்லாம் பாப்புலர் ஃபேஸு ரொம்ப அழகான பேஸு இத்தனை பேர் நாங்கள் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்திருப்பேன் எங்களுடைய இசி மெம்பர்ஸு ஆர்கே கண்ணன் வந்து இந்த படத்தில் வழி கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன் அப்புறம் நம்ம நம்பி அவர்கள் இது பிரபாகர் இவங்கெல்லாம் இசி மெம்பர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் அதே டைரக்டர் சரவண சுப்பையா அவர்கள் அவர் வந்து ரொம்ப அழகான டைரக்டரு நிறைய ஹீரோயினுக்கு ட்ரை பண்ணாங்க அவருக்கு தரிசிட்டாரு ஏதாச்சும் மாட்டியிருந்தேன் நான் இங்கே வேறு லெவலில் இருந்துரு நம்பர் ஒன் சிசனாக இருந்தது என் தம்பி எவ்வளவு அழகு அவரும் மிகச்சிறந்த அவர் நடிகர் எல்லாத்தையும் விட இப்போ வந்து ரொம்ப தெனாவெட்டில் வெட்டில் உட்கார்ந்துட்டு என் அருமை தம்பி வெற்றி கழிப்பிலே மிதந்து கொண்டு எல்லாம் பற்றி ஏதாவது தப்பு தப்பா பேச போறேன்னு சொல்லிட்டு இருந்தார் அந்த தம்பிக்கு வாழ்த்துக்களை சொல்லி கடைசியாக இந்த ஆட்டு பாடத்தோட இசையமைப்பாடரை பற்றி சொல்லன்னா அது நல்லா இருக்காது தம்பி நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க ஏன்னா இசையை தரமாக செய்து எல்லா பாடல்களுமே வந்து கேட்கும்படியாக அழகாக மியூசியமாகட்டும் ஒரு பாடல் சிறந்த பாடலாக இருக்கணும்னா முதல்ல அந்த பாடல் வரிகள் கேட்கணும் ரெண்டாவது அந்த சுச்சுவேஷனோட இயல்பாக மேட்ச் ஆகிறது யதார்த்தமான பாடல்கள் ஒரு காலத்தில் இந்த ரெண்டு பாட்டும் எனக்கு கொஞ்சம் ராஜா சாரோட ஃபீல் இருந்தது அந்த ஃபீல் இல்லைன்னா பாடல் வந்து வெறும் மெக்கானிக்கல் இந்த ட்ரம்ஸ் எல்லாம் வாசிக்கிற மாதிரி இந்த உணர்வும் ட்ரம்ஸ் மாதிரி ஆகிடும் இப்போ வர்ற படங்கள்லாம் அப்படி தான் நம்மால் டூல வர்றான் வர்றான் வர்றான்னு போகிறான் போறான் போறான்னு போயிடும் என்ன அதனாலதான் இன்னைக்கே நம்ம எது ஏதாச்சும் போகும் திடீர்னு பக்கத்துல ஒரு நாலு மூணு மாதிரி வாத நம்ம பாட்டு வருதுன்னு பார்த்தா அவன் போன் செல்போன்ல வந்துட்டு இருக்கு நம்மளை சுத்தி இந்த தொல்லைகள் நம்ம எழுதின பாட்டே வந்துட்டு இருக்கும் பாருங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அது உணர்வு கலந்த பாடல்களாக இருந்தால் மட்டும்தான் நீ தயவு பண்ணி நீ மியூசிக் போடும்போது உணர்வு கலந்த இசையை கொண்டு வா உணர்வு இல்லாத இசை செயற்கைத்தனமான இசையை இனிமேல் செஞ்சே செஞ்சிடாது ஏஆர் ரகுமான் ஆகட்டும் இளையராஜா அவர்களாகட்டும் அதே மாதிரி எம்எஸ்வி வியண்ணன் விஸ்வநாதன் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்கள் அதே மாதிரி கேவிஎம் எம் அவர்கள் அந்த பன்றைய பல பழைய பாட்டில் எடுத்தீங்கன்னா என்ன ஃபீல் அது அந்த ஃபீலிங் இல்லைன்னா அதில் உயிர் இல்லாத பாடல்கள் இருக்குது நிறையா இன்னைக்கு வர்றதெல்லாம் உயிர் இல்லாத பாடல்கள் சும்மா போட்ட உடனே நங்கு நங்கு நர நாடி நரம்பெல்லாம் இழுத்து இழுத்து செபக்கு ஜப்புக்குன்னு இழுப்பாங்க அதோட கட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து படுத்து தூங்கிடுவாங்க அதனால ஒரு மனித உண்டான இசையை அது கொடுத்தாதான் வந்து அதில் வரிகள் வந்து அழகாக விடும் ஒரு நல்ல டியூனுக்கு தான் நல்ல வரிகள் எழுத முடியும் அதனால தப்பிட்டீங்க கவிஞரை ஒரு நல்ல மியூசிக் டைரக்டர்னால நீங்க தப்புனீங்க ஆனால் புகுந்து விளையாடிட்டீங்க வீட்டில எல்லாம் கேட்டாங்களா இல்லை கசகசான்னு கொஞ்சம் எழுதிருந்தீங்களா அதனால கேட்டேன்

உங்களுக்கும் இயக்குநருக்கும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் அனைத்து உதவி இயக்குநர்களுக்கும் அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் சார்பாக எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன் என்று